Thaiveedu September 2023. இணைவு - பிளவு ஒப்பன்ஹைமர். எழுதியவர் ரதன். வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 1945, ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 1945 உலகமே மறக்க முடியாத நாட்கள். சூரியன் உதயமாகி உச்சியை நோக்கி மெதுவாக நகர நேரம் 8:15. ஹிரோஷிமா நகரமே அதிர்ந்தது. அமெரிக்கா அணுகுண்டை ஹிரோஷிமா நகரின் மீது போட்டது. 3 நாட்களின் பின்னர் யுரகாமி பள்ளத்தாக்கின் வடமேற்கில் அமைந்துள்ள நாகசாகி நகரத்தின் மீது காலை 11:02க்கு இரண்டாவது அணுகுண்டை வீசியது. இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் இறுதிக்கட்டத்திலேயே இக்குண்டுகள் வீசப்பட்டன. ஜெர்மனியும் இத்தாலியும் யுத்தத்தில் தோல்வியடைந்த பின்னர் மூன்றாவது நாடாக இத்தாலி ஜெர்மனியுடன் இணைந்து போரிட்ட ஜப்பானை போரை நிறுத்த அல்லது சரணடைய செய்யவே இக்குண்டுகளை வீசியதாக அமெரிக்கா தெரிவித்திருந்தது. என்றும் இவ் அணுகுண்டுகள் வீசப்படாமலேயே ஜப்பான் சரணடைந்திருக்கும் என பல அரசியல் அறிஞர்கள் கருதுகின்றார்கள். இதனை அமெரிக்கா நன்கறிந்திருந்தது. அப்படியாயின் ஏன் இந்த குண்டுகள் வீசப்பட்டன? அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட் மரணமான பின்னர் துணை ஜனாதிபதி ஹரி எஸ் ட்ரூமன் அதிபராக ஏப்ரல் மாதம் 1945 பதவியேற்கிறார். இவர் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர். இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற காலத்தில் முழுமையாக ரூஸ்வெல்ட் அமெரிக்க அதிபராக இருந்துள்ளார். எனினும் போர் முடிவிற்கு வருவதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் இறந்துவிடுகிறார். ரூஸ்வெல்ட்டின் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட மிக முக்கியமான திட்டம் மேன்ஹட்டன் திட்டம். இதில் பிரிட்டனும் கனடாவும் அங்கம் வகித்தன. அணுகுண்டு தயாரிப்பதே இத்திட்டத்தின் ஒரே நோக்கமாகும். இது கியூபெக் ஒப்பந்தம். 1939 அமெரிக்க விஞ்ஞானிகள் சிலர் ஐரோப்பாவில் இருந்து தப்பி வந்து அமெரிக்காவில் தஞ்சம் புகுந்த விஞ்ஞானிகள் அவர்கள். ஜெர்மனி அணு ஆயுத தயாரிப்பில் இறங்கலாம் என அவர்கள் கருதினர். இவர்கள் அப்போதைய அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட்டுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பினார்கள். முதலில் யுரேனிய ஆலோசனை அமைப்பாகவே அமைக்கப்பட்டது. பின்னர் 1941 டிசம்பர் 6ஆம் தேதி மேன்ஹட்டன் திட்டமாக மாற்றப்பட்டது. ஆரம்பத்தில் கொலம்பியா பல்கலைக்கழகமே அதிகளவு ஆராய்ச்சி வேலைகளில் ஈடுபட்டது. கொலம்பியா பல்கலைக்கழகம் நியூயார்க் நகரின் மையமான மேன்ஹட்டனில் அமைந்துள்ளது. இதனால் தான் அணு ஆயுத தயாரிப்பு திட்டத்திற்கு மேன்ஹட்டன் திட்டம் என பெயரிடப்பட்டது. அமெரிக்க தொழில்நுட்ப பிரிவு, பின்னர் விஞ்ஞான பிரிவு ஆகியவற்றின் கீழ் இத்திட்டம் செயல்பட்டது. பின்னர் போர் திணைக்களத்திற்கு மாற்றப்பட்டது. அப்போது அத்திட்டத்திற்கு தலைவராக brigadier general Leslie R Groves நியமிக்கப்பட்டார். ஜெனரல் கிரோவ்ஸ் ஜே ராபர்ட் ஆப்பன்ஹைமரை அணுகினார். ஜூலியஸ் ராபர்ட் ஆப்பன்ஹைமர் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்த விஞ்ஞானி. இவர் ஃபீட்டா இயற்பியல் விஞ்ஞானி, அதாவது குவாண்டம் பிசிக்ஸ். அவரது தந்தையார் ஜெர்மனியில் இருந்து அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்த யூதராவார். பின்னர் துணி உற்பத்தி நிறுவனத்தின் அதிபரானார்.
ஹைமர் செல்வந்த சூழலிலேயே வளர்ந்தார். தனியார் பாடசாலையில் கல்வி கற்றார். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் ரசாயனவியல் கற்றார். அங்கு சரித்திரம், தத்துவவியல், கணிதம் போன்றவற்றிலும் தேர்ச்சி பெற்றார். உயர்கல்விக்காக கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு சென்றார். அதன் பின்னர் ஜெர்மனியில் உள்ள ஆய்வு பல்கலைக்கழகமான யூனிவர்சிட்டி ஆஃப் காட்டிங்கனில் கற்றார். இப்பல்கலைக்கழகம் இயற்பியல் ஆய்விற்கு அப்போது உலக பிரசித்தி பெற்றது. அங்கு இவர் தத்துவவியல் கலாநிதி பட்டம் பெற்றார். பீட்டா இயற்பியலில் அவர் அப்போது மிக முக்கிய விஞ்ஞானியாக கருதப்பட்டார். ஆனால் இவர் ஒரு கோட்பாட்டு விஞ்ஞானி. அதாவது இவர் கருதுகோள்களை முன்வைத்தார். இவை பரீட்சித்து பார்க்கப்படவில்லை. ஹைமர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அனுமதிக்கப்பட்ட போது ஒரு நிபந்தனையுடனேயே அனுமதி வழங்கப்பட்டது. ஆய்வுகூட பாடத்தில் சித்தியடைய வேண்டும் என்பதே அந்த நிபந்தனை. ஆய்வுகூடங்கள் இவரது விருப்புக்குரியதாகவே இருக்கவில்லை. பல்கலைக்கழகத்தில் இவர் தனது விரிவுரையாளர்களுக்கு ஆப்பிளில் நஞ்சு வைத்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தார். அந்த ஆப்பிளை எவருமே சாப்பிடவில்லை. செல்வந்த பெற்றோரால் இவர் காப்பாற்றப்பட்டார். ஹைமர் தனக்கு நண்பர்களை விட இயற்பியலே முக்கியம் என்று கூறியுள்ளார். ஓப்பன்ஹைமர் என்ற விஞ்ஞானியின் உளவியல் எவ்வாறு இருந்தது என்பதற்கு இவை உதாரணங்களாகும். ஹைமர் அன்றைய காலகட்டத்தில் புத்திஜீவிகள் மத்தியில் கம்யூனிசம் பிரபல்யமாகவிருந்தது. அதற்கு பல காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஹைமருக்கும் கம்யூனிசத்தின் மீது பிடித்திருந்தது. ஆனால் கம்யூனிசத்தை பின்பற்றியவரல்ல. ஐரோப்பிய புத்திஜீவிகளுடனும் விஞ்ஞானிகளுடனுமான தொடர்பு இருந்தது. ஐரோப்பிய அரசியல் கருத்தியலுடான பரிச்சயமும் இருந்தது. அத்துடன் பகவத்கீதையுடன் நெருக்கமாகவிருந்தார். சம்ஸ்கிருதமும் தெரிந்திருந்தது. இவரது புத்திஜீவித்தனம், இயற்பியல் அறிவு, ஐரோப்பிய பிரபல்ய விஞ்ஞானிகளுடனான உறவு போன்றவை குரோவ்ஸுக்கு ஹைமர் மேன்ஹட்டன் திட்டத்திற்கு தலைமை விஞ்ஞானியாக தேர்வு செய்ய போதுமானதாகவிருந்தது. குரோஸ் இவரது தம்பி கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர். ஹைமர் கம்யூனிஸ்ட் கட்சி அனுதாபி என தெரிந்திருந்தும் இவரை தேர்வு செய்தார். 1938ஆம் ஆண்டில் இருந்து ஓப்பன்ஹைமரின் நடவடிக்கைகள் முற்றாக உளவு பார்க்கப்பட்டன. எனவே அமெரிக்க அமைப்பிற்கு ஓப்பன்ஹைமரின் திறமையும் தெரியும், அவரை கட்டுப்படுத்தவும் தெரியும். குரோவ்ஸின் மேற்பார்வையில் ஹைமர் அணுகுண்டு தயாரிப்புக்கான பரிசோதனையில் ஈடுபட்டார். அணுகுண்டுக்கான மிக முக்கிய மூலப்பொருளான யுரேனியம் 235 பயன்படுத்தினார். இன்று மத்திய ஆப்பிரிக்க நாடான நைகரில் ஏற்பட்ட ஆட்சி கவிழ்ப்பும் ரஷ்ய சார்பு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியதன் பின்னால் மேற்கு நாடுகள் கூச்சலிடுவதற்கு நைகரில் யூரேனியம் அதிகளவு உள்ளமையே காரணமாகும். நியூ மெக்சிகோவின் சாண்டபே நகருக்கு வடக்காக 35 மைல் தூரத்தில் உள்ள லாஸ் அலாமோஸ் ஆய்வகத்திலேயே ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இங்குதான் அணுகுண்டு பரீட்சித்தம் பார்க்கப்பட்டது. 1945இல் பரீட்சித்து பார்த்ததால் நியூ மெக்சிகோ மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு இப்பொழுது தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி பைடன் நட்டஈடு வழங்க விருப்பம் தெரிவித்துள்ளார். உண்மையில் ஜப்பான் மாத்திரமல்ல, அமெரிக்காவின் சொந்த மக்களும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
1945 ஜூலை மாதம் 16ஆம் தேதி நியூ மெக்சிகோவில் உள்ள அலமோகார்டோ ஏர்ஃபோர்ஸ் பேஸில் பரீட்சித்து பார்க்கப்பட்டது. சுமார் 20 நாட்களின் பின்னர் ஜப்பானியர்கள் மீது உயிரோட்டம் நடத்தப்பட்டது. இன்று வரை அமெரிக்க ஊடகங்கள் நியூ மெக்சிகோ மக்களுக்கு அப்போதைய அமெரிக்க அரசினால் பல சந்ததிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பை பற்றி அக்கறை கொள்ளவில்லை. நியூ மெக்சிகோ மக்களுக்கு ஏற்பட்ட விளைவுகள் மறைக்கப்பட்டுள்ளன. ஹைமரின் இளைய சகோதரன் பிராங்கும் ஒரு விஞ்ஞானி, துகள் இயற்பியல் விஞ்ஞானி, அதாவது பார்ட்டிகல் பிசிக்ஸிஸ்ட். ஹைமர் மேன்ஹட்டன் திட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே இவரது சகோதரன் பிராங்க் ஒரு இடதுசாரி எனவும் ஹைமரும் இடதுசாரி கொள்கைகளுக்கு ஆதரவானவர் என்பதும் தெரிந்திருந்தது. Frank House Un American Activities Committee அமெரிக்க காங்கிரஸ் குழுவினரால் விசாரிக்கப்பட்டார். இவர் தானும் தனது மனைவியும் அமெரிக்க கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்களாக 3.5 வருடங்கள் இருந்ததாக ஒப்புக்கொண்டார். இவரது கடவுச்சீட்டு பறிக்கப்பட்டது. 1949 இருந்து 1957 வரை இவர் தனது சொத்துக்களை விற்றே வாழ்க்கை செலவுகளை ஈடுகட்டினார். 1957 சிவப்பு அச்சம் சற்று குறைந்த பின்னரே பாடசாலையொன்றில் இயற்பியல் ஆசிரியராக வேலை பார்க்க தொடங்கினார். பிராங்கை போன்று ஹைமரும் பாதிக்கப்பட்டார். இவருக்கும் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் கிடைக்கவில்லை. இவர் இறந்த பின்னரே அவருக்கு அநீதி கிடைத்துள்ளது என அமெரிக்க அரசு தெரிவித்துள்ளது. கிறிஸ்டோபர் நோலன் மிக பிரசித்தி பெற்ற புலிட்சர் விருது பெற்ற நாவலான American Prometheus, the Triumph and the Tragedy of J. Robert ஆப்பன்ஹைமரை படமாக எடுத்துள்ளார். 560 பக்கங்கள் கொண்ட நாவலை 3 மணி நேர படமாக எடுத்தார். நூலை காய்பெர்ட், மார்டின் ஜே ஷெர்வின் இணைந்து எழுதியிருந்தனர். நோலன் தனது மற்ற படங்களைப் போல் இப்படத்தின் திரைக்கதையையும் நான் லீனியர் முறையில் அமைத்திருந்தார். படம் கருப்பு வெள்ளை நிறம் என மாறி மாறி படமாக்கப்பட்டுள்ளது. ஹைமரின் முன்னோக்கு நிறத்தில் படமாக்கியுள்ளார். பழமைவாத பிடிவாதமான அரசியல் கருத்தியலாளர்களின் மிக மோசமான கருத்தியல் அமைப்பு கருப்பு வெள்ளையில் படமாக்கியுள்ளார். அணுக்களை பிளத்தல், அணு கூட்டிணைவு, கூட்டிணைப்பினால் தோற்றம் பெறும் குண்டு, ஃபிஷன் அண்ட் ஃபியூஷன் பிளவு இணைவு முறையின் ஊடாக காட்சிப்படுத்தலையும் வெளிப்படுத்தியுள்ளார். நோலன் ஹைமரின் வாழ்க்கையை 3 பிரிவுகளாக காட்டுகிறார். இவை மூன்றும் முக்கியமானவை. முதலாவது அவரது இளமை மற்றும் வாலிப பருவம், 1930 தொடக்கம் 1940 வரையில். இரண்டாவது அணுகுண்டு தயாரிப்பு காலம் 1943 தொடக்கம் 1945 வரையில். மூன்றாவது அணுகுண்டு தயாரிப்பின் பின்னரான காலம் 1954. இவரது பாதுகாப்பு பத்திரம் நிராகரிக்கப்பட்ட காலம் மற்றும் விசாரணை காலம். 3 கால பிரிவிலும் ஆப்பன்ஹைமரின் வாழ்வின் முக்கிய சம்பவங்களை நோலன் வெளிப்படுத்தியுள்ளார்.
லூயிஸ் ஸ்ட்ரவுஸ் ஓப்பன்ஹைமரை வெறுத்தார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கும் லூயிஸ் ஸ்ட்ரவுஸுக்குமான உறவு ஓப்பன்ஹைமரால் தான் உடைந்ததாக ஸ்ட்ரவுஸ் கருதினார். ஸ்ட்ரவுஸும் ஹைமரும் யூத சமூகத்தை சேர்ந்தவர்கள். தனது சமூக உறுப்பினர்களிடையே இருந்த தனது செல்வாக்கு ஹைமரால் பாதிக்கப்பட்டதாக கருதினார். ஸ்ட்ரவுஸுக்கும் ஓப்பன்ஹைமருக்கும் இடையில் கோட்பாட்டு அரசியல் கருத்தியலில் வேறுபாடுகள் இருந்தன. ஸ்ட்ரவுஸ் ஒரு வலதுசாரி தீவிரவாதி. பின்னாட்களில் ஹைமருக்கு பாதுகாப்பு அங்கீகாரம் நிராகரிக்கப்படுவதற்கு ஸ்ட்ரவுஸும் ஒரு காரணமாக இருந்தார். அணு ஆயுத உற்பத்தியை மட்டுமல்ல, சூப்பர் ஹைட்ரஜன் குண்டுகள் தயாரிக்க வேண்டும் என்பதில் ஸ்ட்ரவுஸ் தீவிரமாகவிருந்தார். ஏற்கனவே பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் ஓப்பன்ஹைமருக்கு ஸ்ட்ரவுஸால் வழங்கப்பட்ட பதவியை ஓப்பன்ஹைமர் நிராகரித்திருந்தார். இவை ஸ்ட்ரவுஸுக்கு ஓப்பன்ஹைமரின் மேல் வெறுப்பை ஏற்படுத்தியன. மேன்ஹட்டன் திட்டத்திற்கு ஓப்பன்ஹைமர் தேர்வானதை ஸ்ட்ரவுஸ் விரும்பவில்லை. ஸ்ட்ரவுஸ் அமெரிக்க பதில் வர்த்தக அமைச்சராக 1958 தொடக்கம் 1959 காலப்பகுதியில் கடமையாற்றினார். இதற்கு முன்பாக இவர் 1953 தொடக்கம் 1958 காலப்பகுதியில் அமெரிக்க அணு ஆயுத அமைப்பின் தலைவராகவிருந்தார். இவர் ஒரு பிரபல வர்த்தகர். இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்க கடற்படையில் முக்கிய அதிகாரியாக கடமையாற்றினார். குடியரசுக் கட்சி உறுப்பினர். ஸ்ட்ரவுஸுக்கும் ஹைமருக்கும் இடைப்பட்ட காட்சிகள் கருப்பு வெள்ளையில் காட்டப்பட்டுள்ளன. இக்காட்சிகள் ஸ்ட்ரவுஸின் பார்வையிலேயே வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. போலந்தை ஜெர்மனி கைப்பற்றியதை தொடர்ந்து அமெரிக்காவில் தஞ்சமடைந்திருந்த விஞ்ஞானிகள் பலர் ஜெர்மனி அணுகுண்டை தயாரிக்கும் என கருதினர். இவர்கள் ஐன்ஸ்டைனை வற்புறுத்தி அமெரிக்க அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதி வைத்தனர். அணுகுண்டு தயாரிப்பு பரிசோதனை போன்றவற்றில் பங்கு பற்றிய பெரும்பாலான விஞ்ஞானிகளில் அதிகமானோர் யூதர்கள். படத்தில் யூத இனத்தை பற்றிய எந்தவொரு நிழலோ வெளிச்சமோ இன்றி நோலன் படமாக்கியுள்ளார் என்ற குற்றச்சாட்டு யூத இன சமூகத்தால் முன்வைக்கப்படுகின்றது. அதே சமயம் மெக்கார்த்திசியம் யூத புத்திஜீவிகளை தவறான கண்ணோட்டத்துடனேயே பார்த்தது. 1952ஆம் ஆண்டு 124 பேரை இடதுசாரிகள் என விசாரித்தது. இதில் 79 பேர் யூதர்கள். அணுகுண்டு தயாரிப்பின் பின்னரான காலத்தில் நடைபெற்ற விசாரணைகளில் யூதர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். படத்தில் இவர்கள் மீதான அச்சம் பதிவு செய்யப்படவில்லை. படத்தில் யூத இன விஞ்ஞானிகளாக நடித்தவர்களான Tom Conti Scottish, Einstein Murphy Irish, Oppenheimer, Naomi Alderman யூதர்களாக வேறு இனத்தவர்கள் நடித்தமைக்கு எதிர்ப்பு குரல் எழுப்பியுள்ளார். திரைப்படங்களில் பிரதிநிதித்துவ அடையாளம் முக்கியமானது என கருதுகின்றேன். தற்பாலியலாளர்கள் பாத்திரத்தில் அவர்களே நடிப்பது அவர்களை படம் பிரதிநிதித்துவப்படுத்தும். குறிப்பாக ஓப்பன்ஹைமர் படத்தில் பல பாத்திரங்கள் யூதர்கள். ஆனால் நோலன் ஒரு விடயத்தில் கவனமாக இருந்துள்ளார். அதாவது அணுகுண்டை செய்தது அல்லது கண்டுபிடித்தது யூதர்களாக இருக்கலாம், ஆனால் குண்டை வீசியது அமெரிக்க அமைப்பு. அதனையே நோலன் வெளிப்படுத்த முயன்றார். ஒரு சுவையான முரண். இரண்டாம் உலகப் போரில் அதிகம் பாதிக்கப்பட்டது யூதர்கள். ஆனால் அவர்களின் விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்பு பல்லாயிரக்கணக்கான ஜப்பானியர்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக அமைந்துள்ளது.
படத்தில் காதல் உண்டு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காட்சி இந்தியர்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பலையை உருவாக்கியது அல்லது உருவாக்கப்பட்டது. ஹைமர் தனது அப்போதைய காதலியுடன் உறவு கொள்ளும் போது பகவத்கீதையும் காட்சியில் வருகிறது. பின்னர் பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறும் வசனம் ஒன்று ஹைமரால் கூறப்படுகிறது. Now I am become death, the destroyer of worlds. These words are paraphrase of Bhagavad Gita 11:32. Where Krishna, an avatar of Vishnu, whom may Hindus think of as his supreme being, says that he is Kala or time. படத்தில் ஓப்பன்ஹைமராக சிலியன் மர்ஃபியும் லூயிஸ் ஸ்ட்ரவுசராக ராபர்ட் டவுனி ஜூனியரும் மிக சிறப்பாக நடித்துள்ளார்கள். இப்படத்தில் முக்கிய பாத்திரமாகவே எடிட்டர் ஜெனிஃபர் லைம் உள்ளார். இப்படத்தின் சிறப்பம்சமே எடிட்டிங். 3 மணி நேரம் கொண்ட இப்படத்தில் அதிகளவு உரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. படத்தில் காலத்தின் அரசியல் தெரியாவிட்டால் படத்தை விளங்கிக் கொள்வது கடினம். இரண்டாவது சிகப்பு அச்சம் எனப்படும் மக்ஹாசியத்தை இன்னமும் ஆழமாக வெளிப்படுத்தி இருக்கலாம். படம் வெவ்வேறு காலங்களுக்கு மாறி மாறி பயணிக்கிறது. படத்தின் முக்கிய நோக்கம் அணுகுண்டு தயாரித்தலை ஓப்பன்ஹைமரின் மொழியில் வெளிப்படுத்துவதாகும். இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற காலத்தையும் படத்தின் பெரும்பகுதி பிரதிபலித்திருந்தாலும் ஹிட்லரை பற்றிய காட்சிகளோ போர்க்காட்சிகளோ இடம்பெறவில்லை. நோலன் தனது செவ்வியொன்றில் தான் இங்கிலாந்தில் பாடசாலையில் படிக்கும் காலங்களிலேயே அணுகுண்டின் மீதான அச்சம் தனக்குள் இருந்தது என குறிப்பிட்டுள்ளார். அதனால் தான் இப்படத்தை எடுத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். படம் வெளிவந்த காலத்தில் மீண்டும் ரஷ்யா அணுகுண்டு தாக்குதலில் ஈடுபடும் என ஊடகங்கள் அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றன. மீண்டும் ரஷ்யா மீதான ஓர் அச்சத்தை அமெரிக்க மக்கள் மீது திணித்துள்ளார்கள். My goal when making the film, I don't make film to send a message. I made it because it's a fascinating story. But part of the storytelling is getting back to basics about the bomb, stripping away policy statements, philosophy, the geopolitical situation, and just looking at raw power that's about to be unleashed and what that means for that people involved and means for all of us. Bulletin of the Atomic Scientist J மேக்கலினால் எடுக்கப்பட்ட செவ்வியில் நோலன் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். இது நோலனின் நோக்கத்தை தெளிவுபடுத்துகிறது. அவரது முன்னைய படங்களிலும் இதனை காணலாம். 1954ஆம் ஆண்டு நடைபெற்ற அட்டாமிக் எனர்ஜி கமிஷன் விசாரணையின் பின்னர் ஹைமருக்கு பாதுகாப்பு அங்கீகாரம் நிராகரிக்கப்படுகிறது. ஹைமரின் ஏற்றமும் இறக்கமும் அமெரிக்காவிலேயே அமெரிக்க திட்டத்தின் கீழ் இயல்பாகவே நடைபெற்றது. இயல்பு என்று கூறுவதன் காரணம் அமெரிக்க அமைப்பு இயல்பாகவே செயல்படும். இது இவருக்கு மட்டுமல்ல, பலருக்கும் இதே வினை. அமெரிக்க அணுகுண்டு விஞ்ஞானி, அதுவும் கம்யூனிஸ்ட் அபிமானி, எவ்வாறு அமெரிக்காவிற்கு வெளியே செல்ல முடியும்? அது அமெரிக்காவிற்கு பாதகமாகவே முடியும் என திட்டம் கருதியது.
ஹைமர் அமெரிக்க அதிபர் ரூமனை சந்திக்கும் காட்சியில் ரூமன் அழுத்தமாக கூறுகிறார், குண்டை யார் உருவாக்கியது என கேட்க மாட்டார்கள், யார் போட்டது எனத்தான் கேட்பார்கள். நானே அணுகுண்டை போடச் சொன்னேன் என்கின்றார். ஹைமரை அழுகின்ற பிள்ளை எனவும் விளிக்கின்றார். ஓப்பன்ஹைமரின் இறுதி காலங்களில் ஆரம்பம் அங்கேயே ஆரம்பமாகிவிட்டது. இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் ஒரே அணியில் செயல்பட்டாலும் அமெரிக்காவிற்கு சோவியத் யூனியன் மீதும் சோவியத் சார்பு அமெரிக்க புத்திஜீவிகள், படைப்பாளிகள், விஞ்ஞானிகள் மீதும் அச்சம் இருந்தது. First red scare 1917 தொடக்கம் 1920 முடிவு பெற்ற பின்னரும் அந்த அச்சம் தொடர்ந்தது. அமெரிக்காவில் ஏற்பட்ட பொருளாதார மந்த நிலையும் ஏகாதிபத்திய விரிவாக்கமும் பல புத்திஜீவிகளை இடதுசாரிகளாக மாற்றியது. ஒரு காலத்தில் ரஷ்யா அமெரிக்காவை தனது நண்பனாகவே கருதியது. அலாஸ்கா கனடாவிற்கு அருகில் கனேடிய எல்லையில் இருந்த போதும் அதனை வாங்கும்படி அமெரிக்காவையே கேட்டது. கிரீமியன் போரில் தோற்ற பின்னரே ரஷ்யா அலாஸ்காவை $7 மில்லியன் 1859 விற்றது. அப்போது ரஷ்யாவின் பிரதான எதிரி பிரிட்டன். கனடா பிரிட்டனின் கீழ் இருந்தது. அமெரிக்காவை தனது நண்பனாக கருதியே விற்றது ரஷ்யா. அணுகுண்டு தயாரிப்பின் நோக்கம் ஜெர்மனி அல்ல, சோவியத் யூனியனே ஆகும். ஜப்பானில் அணுகுண்டு வீசப்பட்டு சராசரியாக 2 வாரங்களின் பின்னர் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 1945 வெளியிடப்பட்ட அமெரிக்க சுற்றறிக்கை பின்வருமாறு தெரிவிக்கிறது. சோவியத் யூனியனை உலக வரைபடத்தில் இருந்து நீக்கு. Wipe the Soviet Union off the map. இது குளோபல் ரிசர்ச்சில் வெளிவந்த வாக்கியம். விரிவான அறிக்கையில் சோவியத் யூனியன் 66 நகரங்களுக்கு 204 அணுகுண்டுகள் வீச வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1945க்கும் 1950க்கும் இடைப்பட்ட காலத்தில் சோவியத் யூனியன் மீதான தாக்குதல்களுக்கு பல திட்டங்கள் உருவாக்கப்பட்டன. இத்திட்டங்களுக்கு பல்வேறு பெயர்கள் சூட்டப்பட்டன. அவை Bushwhacker, Broiler, Chisel, Shakedown, Aufgegel, Depot Shot, Trojan, Pincher, Frolic போன்றன. JW Smith எழுதிய த வேர்ல்ட்ஸ் வேஸ்டட் வெல்த் நூல் பல தரவுகளை கொண்டுள்ளது. டாக்டர் மேக்கோ காக்கு, டேனியல் ஆக்ஸ்லோட் இணைந்து எழுதிய டு வின் நியூக்ளியர் வார் நூலில் டிராப் ஷாட் திட்டத்தில் 300 அணுகுண்டுகள் வீச திட்டமிடப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. வேறு ஒரு அறிக்கையில் கிழக்கு ஜெர்மனி, சீனா போன்ற நாடுகளும் அமெரிக்காவின் பட்டியலில் இருந்ததாக நூலில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாம் உலகப் போர் ஜப்பான் மீதான அணுகுண்டு வீசப்பட்ட பின்னர் முடிவுக்கு வந்ததா? இல்லை. ஜப்பான் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நிலைக்கு தள்ளப்பட்டது. அணுகுண்டு வீசாவிட்டாலும் ஒரு சில மாதங்களில் ஜப்பான் போரை நிறுத்தியிருக்கும் அல்லது சரணடைந்திருக்கும். இதனை அமெரிக்காவும் நன்கறிந்திருந்தது. அப்படியிருந்தும் குண்டுகள் ஏன் வீசப்பட்டன? சோவியத் யூனியனுக்கான எச்சரிக்கையையும் பரீட்சித்து பார்த்தலுமே பிரதான காரணங்கள்.
பல அமெரிக்க ஊடகங்கள் இப்படம் ஸ்டாலினை பற்றிய விமர்சனங்களை அல்லது அவரின் சர்வதிகாரத்தை பற்றி கூறவில்லை என விமர்சித்துள்ளன. அப்பொழுதும் இப்போதும் அமெரிக்க ஊடகங்கள் ரஷ்யாவை தங்களது எதிரிகளாகவே அமெரிக்க மக்கள் முன் காட்சிப்படுத்த விரும்புகிறார்கள். நோலனும் இப்படத்தில் அமெரிக்காவின் நோக்கம் ஜப்பான் அல்ல, சோவியத் யூனியன் என்பதனை அழுத்தமாக கூறவில்லை. மனிதர்களின் தவறான தேர்வுகள் மிக மோசமான சரித்திரத்தை உருவாக்குகின்றன என கூறி நோலன் தப்பிச் செல்கிறார். ஓப்பன்ஹைமரின் சுயசரிதையிலோ அல்லது அவரது உரைகளிலோ அவர் அணுகுண்டின் விளைவுகளை பற்றி பேசியுள்ளார். ஆனால் தனது தலைமையில் உருவாக்கப்பட்ட அணுகுண்டு பல்லாயிரக்கணக்கான ஜப்பானியர்களை கொன்றமைக்கு மன்னிப்பு கேட்டதில்லை. நோலனும் ஹைமரை போலவே நடந்து செல்கிறார். அணு ஆயுத பயம் ஒன்றை வெளிப்படுத்த முயல்கிறார். ஆனால் வீசிய குண்டுகள் ஏற்படுத்திய விளைவுகளை பற்றி அவர் அக்கறை கொள்ளவில்லை. பரீட்சித்து பார்த்த நியூ மெக்சிகோ மாநில மக்களின் அகப்புற பாதிப்புகளை பற்றியும் கவலை கொள்ளவில்லை. ஆனால் அம்மாநிலத்திலும் படமாக்கப்பட்டுள்ளது. லாஸ் அலாமோஸ் இங்குதான் அணுகுண்டு தயாரிக்கப்பட்டது. 1942இல் இங்கு வசித்த 32 குடும்பங்கள் 48 மணி நேரத்துக்குள் வெளியேற்றப்பட்டனர். பல குடும்பங்கள் துப்பாக்கி முனையில் வெளியேற்றப்பட்டனர். வளர்ப்பு மிருகங்கள் அவிழ்த்து விடப்பட்டன. பல சுட்டுக் கொல்லப்பட்டன. பெரும்பாலான குடும்பங்கள் ஹிஸ்பானிய குடும்பங்களாகும். இப்பிரதேசத்தில் அப்போது சுமார் 8000 பேர் வாழ்ந்தனர். இவர்களில் பெரும்பாலானோர் பூர்வீக முதல் குடிகள், ஹிஸ்பானியர்கள். இப்பிரதேசத்திலேயே நோலன் படப்பிடிப்பையும் நடத்தியுள்ளார். நோலன் ஒரு விஞ்ஞானி அல்ல, ஆனாலும் ஒரு மிகச் சிறந்த ஒளிப்பதிவாளரினதும் இசை இயக்குநரினதும் உதவியுடன் படத்தை எடுத்துள்ளார். ஆனாலும் அணுகுண்டின் மீதான பயத்தை உருவாக்கியுள்ளார். அதன் பின்னரான மிக மோசமான ஏகாதிபத்திய அரசியலை பேச மறுத்துவிடுகிறார். ஐன்ஸ்டீன் கூறியது போல் அரசியல்வாதிகளின் பாராட்டுகள் உங்களுக்கானதல்ல, அவர்களுக்கானது. Albert Einstein tells his fellow physicist that he must remember when receiving future accolades from the political establishment that such gestures are never for you but always for them.